மனதில் negativethoughts, எதிர்மறையான எண்ணங்கள் நிறைய தோணுது. இதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு தெரியல. என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னா இந்த ஒரு சிம்பிள் மெத்தட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், கடைசி வரைக்கும் கேளுங்க. நான் எவ்வளவோ தவம் செய்கிறேன், தியானம் பண்ணுறேன், எவ்வளவோ ப்ராக்டிசஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் இந்த எண்ணங்களோட ஓட்டத்தை மட்டும் என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அது ஓடிக்கொண்டே இருக்குது. negativethoughts நிறைய வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் மனசை வந்து ஆராய்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் தாட்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது ஓவர் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அதுக்கு ரிலேட்டடாக என்னென்ன விஷயம்லாம் இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் கண் முன்னாடி வந்து நிற்கும். இது முக்கால்வாசி உங்களோட ஏற்கனவே நடந்த எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் அனுபவப்பட்ட அந்த செயல்கள் தான் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். முக்கால்வாசி இது நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா negativethoughts தான் கண்டிப்பாக வரும் அங்கே. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, காலையில் நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் இருக்குது, கேப் புக் பண்ணியிருக்கீங்க, கேபுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, கேப் இன்னும் வரல, ஃபோன் பண்ணி என்னால் வர முடியாது, வேறு கேப் புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா உடனே உங்கள் மனசில் என்ன தோணும்? மீட்டிங் நான் போகிறதுக்குள்ளே ஆரம்பிச்சிரும், பாஸ் வந்துட்டாங்க அப்படின்னா எல்லோரும் அங்கே இருப்பாங்க, எல்லோர் முன்னாடியும் பாஸ் என்னை திட்டுவாங்க, திட்டினா இது ஏற்கனவே நான் நிறைய மெமோ வாங்கி வச்சுருக்கேன், இந்த மெமோனால் இதுவும் ஒரு திட்டுனா எனக்கு வேலை போகக்கூடிய அபாயம் கூட இருக்குது, அப்படி வேலை இல்லைன்னா நான் வீட்டில் எப்படி சமாளிப்பேன், எப்படி பசங்களை ஸ்கூலில் ஃபீஸ் கட்டுவேன், இந்த மாதிரியான எண்ணங்கள் கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். தொடர்ச்சியாக அந்த எண்ணங்கள் வந்து எல்லா எண்ணங்களும் அப்படியே ஃபார்ம் பண்ணி உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். இதுதான் ஓவர் திங்கிங். இது ரொம்ப சிம்பிளாக இதை வந்து ஃபஸ்ட்டே இந்த மாதிரியான ஒரு யோசனை வருது அப்படின்னா முதல்லயே இதை எப்படி தடுக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கேபில் வர முடியாது, இன்னொரு கேப் புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன ஆகும் அடுத்து நமக்கு? அங்கே மீட்டிங்க்கு லேட் ஆகுது, பாஸ் திட்டுவார் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்த உடனே அங்கேயே ஸ்டாப் பண்ணணும். பாஸ் திட்டுவார், ஸோ அதனால் என்ன, திட்டு வாங்கினா பரவாயில்ல அப்படின்ற நிலையோட அந்த நிலையோடு நின்னோம் அப்படின்னா அதோடு அந்த எண்ணம் ஸ்டாப் ஆகிடும். திட்டினா திட்டட்டும், வாங்கிக் கொள்கிறேன், என்னோட தப்பு இது, அதனால் நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அந்த சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வரணும். இதை ஏற்றுக்கொள்கிறேன், இந்த நிலையை வந்து நான் கம்ப்ளீட்டாக ஏற்றுக்கிறேன், I accept this situation completely அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்துருச்சு அப்படின்னா அடுத்த தாட் கண்டிப்பாக வராது.
இந்த எண்ணங்கள் ஓட்டம் ஏன் இருக்குது அப்படின்னா, நம்ம அந்த சுச்சுவேஷனை நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அந்த கேப் டிரைவர் மேலே தான் தப்பு, இந்த சுச்சுவேஷன் வந்ததுக்கான காரணம் அந்த கேப் டிரைவர், இந்த சுச்சுவேஷனை உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இதில் நானும் ஏதோ ஒரு காரணம் இருக்குது, என்னாலேயும் என் மனதளவில் ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்றதுனால தான் இந்த சுச்சுவேஷனை நான் அட்ராக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த சுச்சுவேஷனை கம்ப்ளீட்டாக அக்செப்ட் பண்ணிக்க முடியும். அடுத்தவங்களோட தப்பு அப்படின்னு சொல்லும்போது அந்த சுச்சுவேஷனை உங்களால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. முதலிலே ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா அதில் நமக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து நமக்கு அக்செப்டன்ஸ் கம்ப்ளீட்டாக வரும், ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வந்துடும். அந்த ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வந்துடுச்சு அப்படின்னா அடுத்து நெகட்டிவ் தாட் போகாது. ஸோ நெகட்டிவ் தாட் அதுவாக தானாக எப்போயாவது உருவாகுது அப்படின்னா நீங்கள் ஒரு சுச்சுவேஷனை அந்த டைமில் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலை, அதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் மறுக்கிறீங்க அப்படின்னும் போது ஏற்கனவே இருக்கிற எல்லா விதமான எண்ணங்களும் வந்து உங்கள் கண் முன்னாடி நிற்கும். ஸோ இது வந்து ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு வரும்போது இந்த நெகட்டிவ் எண்ணங்கள் இப்படிலாம் தோணும். இதை வந்து இந்த முறையில் நம்ம கையாள முடியும். இதை இப்போ சும்மா இருக்கும்போதே எனக்கு வந்து சில நேரம் negativethoughts போகுது அப்படின்னா நம்ம பேசிக்காக நம்ம கவனிக்க ஆரம்பிக்கணும். எண்ணங்கள் அதுவாக தோணுது, அதுவாக negativethoughts எதிர்மறையான எண்ணங்கள் தோணுது அப்படின்னா எண்ணத்தை கொண்டு தான் நம்ம வந்து அறிய முடியும், அதை ஆராய முடியும். ஒரு எண்ணம் வருது அப்படின்னா இன்னொரு எண்ணம் வச்சு தான் அதை வந்து அந்த எண்ணம் ஏன் தோணுச்சு, எப்படி தோணுச்சு அப்படின்னு ஆராய்ந்து பார்க்க முடியும். ஆராயும் அளவிற்கு இப்போ போக தேவையில்லை. ஒரு எண்ணத்தை கவனிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். ஒரு எண்ணம் தோணுது அப்படின்னா அதை கவனிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோன்னா இனிஷியல் ஸ்டேஜில், பிகினிங் ஸ்டேஜில் அதுவுமே கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் அதுவும் பிகினிங் ஸ்டேஜில் ரொம்ப முடியாது. அப்போ இதுக்கு ஒரு பழக்கம் நம்ம செய்யணும். இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு பழக்கம். நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, மைண்ட்ஃபுல்னஸ், விழிப்புணர்வு, லிவிங் இன் the present எல்லாமே ஒன்று தான். விழிப்புணர்வோடு இருக்கணும், இந்த living in the present, live in the present, இந்த மூமெண்ட்டில் வாழ கற்றுக்கணும், மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள். இது வந்து கஷ்டமே கிடையாது. எல்லாருமே மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னா என் மனசு வந்து எப்படியாவது ஓடும், இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அது ஆனால் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்தான். அது எப்படின்றது ஒரு செயல், எந்த செயலில் இதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
முதல்ல மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னா ஒரு செயல் செய்யும்போது அதை முழு கவனத்தோட முழு விழிப்புணர்வோட அந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் என்ன நடக்குதோ அதை மட்டும் கவனித்து செய்வது தான் மைண்ட்ஃபுல்னஸ். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் அது. அந்த மொமெண்ட்டில் என்ன நீங்கள் பார்க்குறீங்க, எதை கேட்குறீங்க, என்ன பண்ணுறீங்க, இதை வந்து முழு கவனத்தோடு செஞ்சோம் அப்படின்னா அதுதான் மைண்ட்ஃபுல்னஸ். இதை தவிர வேறு எதுவும் கிடையாது. லிவிங் இன் the present அப்படின்னா இவ்வளவு தான். தவம் செய்கிறோம், தவத்துக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா தவத்தில் கண்ணை மூடி உட்காந்துருப்போம், வேறு எந்த ஆக்ஷனும் அதில் கிடையாது. உட்காந்து தவம் பண்ணுவோம், மெடிடேட் பண்ணுவோம், தியானம் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். அதில் ஆக்ஷன் அப்படின்னு பார்த்தோன்னா எதுவும் கிடையாது, மைண்டு மட்டும்தான் தவம் பண்ணுவோம். ஆனால் மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்றது ஒரு ஆக்ஷன் பண்ணிகிட்ருப்போம், ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்ருப்போம், அதில் வந்து முழு முழு விழிப்புணர்வோடு செய்கிறது தான் மைண்ட்ஃபுல்னஸ். இப்போ வந்து மைண்ட்ஃபுல்னஸ் எல்லா நேரமும் நம்மளால் பண்ண முடியுமா? எல்லா நேரமும் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. 24 மணி நேரமும் மைண்ட்ஃபுல்னஸோடு இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஏன்னா அடுத்த நாளுக்கு நமக்கு ஏதாவது பிளான் பண்ணோம் அப்படின்னா பண்ணி தான் ஆகணும். இது வந்து லிவிங் இன் த ப்ரெசன்ட்னா இப்போ இந்த நொடியை மட்டும் பார்க்கணும், ஏற்கனவே நடந்ததை யோசிக்கக்கூடாது, நாளை என்ன நடக்க போதோ அதையும் யோசிக்க தேவையில்லை. இதுதான் மைண்ட்ஃபுல்னஸ். ஆனால் நம்மளால் வாழ்க்கையில் வந்து நாளைக்கு என்ன என்ன நடக்கும் அப்படின்னு சில நேரம் பிளான் பண்ண வேண்டியிருக்கும். நாளைக்கு ஆஃபீஸில் ஒர்க் இருக்குன்னா அதுக்கு என்ன பிளான் பண்ணணுமோ அதை இப்போ பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்போ வந்து நம்ம மைண்ட்ஃபுல்னஸ் அந்த விழிப்புணர்வோடு இருக்கிற நேரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப குறைவான நேரம் தான் இந்த மாதிரியான முழு விழிப்புணர்வோடு இருப்போம். ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு திங் ஹேப்பனிங் ஆகுது அப்படின்னா தான் இது நடக்கும். இப்போ உணவு எடுத்துக்கொள்கிறோம், சாப்பிட்றோம், அந்த டைமில் கூட நம்ம வந்து சாப்பிட்டுட்ருப்போம், டிவி பார்த்துட்ருப்போம், ஏதாவது ஒன்றுத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்றது இந்த 5 சென்சஸ் இருக்குது இல்லையா, மெய், வாய், கண், மூக்கு, செவி, இது எல்லாமே பயன்படுத்தி அந்த நொடியில் வாழறது தான் மைண்ட்ஃபுல்னஸ். ஆனால் சாப்பிடும்போது டிவி பார்க்குறோம் அப்படின்னா கண் வந்து டிவியை பார்க்குது, வாய் சாப்பாடை சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ நம்மளோட சென்சஸ் வந்து வேறு வேறு இடத்துல இருக்குது. அப்போ உயிர் ஆற்றல் வந்து வேறு வேறு இடத்துல சிதைவு பெற்றுடுது. ஒரு கான்சன்ட்ரேஷன் ஒரு ஒரு விஷயத்துக்கு மேலே இல்லை. ஸோ இந்த மைண்ட்ஃபுல்னஸை எப்படி ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம எல்லோருமே தனியாக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த காலை கடன்கள் முடிக்கும் போதும், குளிக்கும் போதும், ப்ரஷ் பண்ணும் போதும் இதில் எப்படியும் ஒரு 10 அல்லது 15 நிமிஷம் கிடைக்கும். அந்த டைமை பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் குளிக்கும்போது பண்ண போகிறீங்க அப்படின்னா குளிக்கிறதுல முழு கவனமும் அந்த ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ முழு கவனமும் அந்த குளிக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும். குளிக்கிற நேரத்தில் வேறு எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது.
கிச்சனில் அடுப்பில் இது வச்சுட்டு வந்தேன், அதை என்ன போய் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கக்கூடாது. ஆஃபீஸில் போய் இந்த வேலையை பண்ணணும் அப்படின்றத யோசிக்கக்கூடாது. பசங்களுக்கு ஸ்கூலில் லேட் ஆகுது, சீக்கிரம் குளிச்சுட்டு போகணும் அப்படின்ற எண்ணம் வரக்கூடாது. குளிக்கிற அந்த 10 நிமிஷம் முழுவதுமாக நீங்கள் வந்து முழு கவனத்தோட தண்ணி எடுக்கிறதுலேருந்து, இப்போ பக்கெட்லேருந்து தண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா கையில் எடுக்கிறீங்க, அந்த கையில் உங்களோட உணர்வு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். அந்த சில்லுன்னு எடுத்துகிட்டு தண்ணியை ஊற்றும் போது அந்த சில்னஸ் உடம்பு ஃபுல்லாக ஃபீல் பண்ணணும். அந்த தண்ணியோட சத்தம் கேட்கணும். தண்ணி வாயில் பட்டுதுன்னா அதோடைய சுவை எப்படி இருக்குது, தண்ணிக்கு சுவை இல்லை, ஆனால் வாயில் படும்போது ஒரு உணர்வு ஏற்படும். அந்த உணர்வு எப்படி இருக்குது? இப்போ சோப்போ ஷாம்புவோ போடுறீங்கன்னா அந்த ஸ்மெல் ஃபுல்லாக அனுபவிங்க அந்த உணர்வுகளை. இதெல்லாமே இப்போ தொடு உணர்வு வாயில், மூக்கில், கண்ணில், காதில். அந்த தண்ணி எடுக்கும்போது முழுசாக அதை பாருங்கள், அந்த தண்ணியை பாருங்கள், காதால் கேளுங்க ஊற்றும்போது, வாயில் படும்போது அதை வந்து சுவைங்க. அதோட அந்த சோப்போட வாசனை உடம்புல படும்போது அந்த உணர்வுகள், அது அது ஒரு அழகான ஒரு உணர்வு. அதெல்லாமே அதெல்லாத்தையும் அனுபவிக்கணும். இதுதான் மைண்ட்ஃபுல்னஸ். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். ஒரு 10 நிமிஷம் டெய்லி இதை வந்து, இது உங்களுக்கான டைம், இங்கே யாரும் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல. அதனால் அந்த 10 நிமிஷத்தை உங்கள் நேரத்தை முழுமையாக பயன்படுத்துங்க. இதை மட்டும் பண்ணிங்கனாலே உங்கள் வாழ்க்கை எவ்வளோ வந்து இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்றத நீங்கள் இப்போ கண்கூட பார்க்கலாம். இதை பண்ணினோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த 10 நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு செயல்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். ஆரம்ப நிலையில் பிகினராக இருக்கும்போது இந்த ப்ராக்டிஸ் மட்டும் பிகினராக வந்து ஒரு மாதம் அப்படின்றது கண்டினியூ பண்ணலாமே. ஒரு மாதம் டெய்லி பண்ணணும். ஆனால் விழிப்புணர்வு ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோமா குளிக்கிற டைமில்? எல்லோரும் குளிப்போம் டெய்லி. அந்த டைமை இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்தீங்கன்னா இதோட பலன் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்தடுத்து உங்களோட செயல்களில் செஞ்சுக்கலாம். சாப்பிடும்போது அடுத்தது வேறு ஏதாவது ஒரு பர்டிகுலர் வேலையை மட்டும் எடுத்து அந்த வேலையில் மட்டும் நான் முழு விழிப்புணர்வோடு இருப்பேன் அப்படின்னு ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில் தேவையான எண்ணங்கள் எல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடலாம். இந்த மைண்ட்ஃபுல்னஸோட ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் என்னென்னா உங்களோட தேவையற்ற பயம், இந்த படபடப்பு. சில பேருக்கு நிறைய படபடப்பு இருக்கும். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் படபடப்பு, பயம் இருக்கும். அந்த பயத்தையும் படபடப்பையும் கம்ப்ளீட்டாக போக்கிடும் இந்த மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிசஸ். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இது உண்மையிலேயே ஏதாவது பலன் இருந்தது அப்படின்னா திரும்பியும் இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு கமெண்ட் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். நன்றி.